And I teach you and let them enjoy. Now our correspondent has taken the to honor our chief guest. Thank you, sir.
Awesome moment. Now I humbly call up Sheriff, founder and principal, the Crescent School, Karapattu, to radiant the session with his felicitation.
ரம்மியமான மாலை பொழுது, அற்புதமான பிள்ளைகளின் நடன காட்சியை பார்க்க ஆவலோடு காத்திருக்கும் பெற்றோர்கள், இதற்கு இடையில் இங்கு சிறப்பு விருந்தினர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அது எவ்வளவு கஷ்டம் என்பது பெற்றோர்களாகிய உங்களைப் போல எனக்கும் தெரியும். கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி மிக அழகாக இரண்டு முதல்வர்களும் சொன்னார்கள். கல்வி என்பது நாம் செய்யும் ஒரு மிகப்பெரிய ஒரு முதலீடு. அது மட்டுமே அழியாத ஒரு செல்வம். அதற்கு ஒரு சிறிய உதாரணம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், நம் வீட்டில் மீன் தொட்டியை நாம் பார்த்திருப்போம். மீன் தொட்டியில் வளரும் மீன்களானது, அந்த மீன்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. காரணம், நேரத்திற்கு அதற்கு உணவை நாம் போட்டு விடுவோம். மற்றவர்கள் வந்து அதை பிடித்து செல்வார்கள் என்ற பயம் அந்த மீன்களுக்கு கிடையாது. நாம் வாழும் வாழ்க்கை சுலபமாக சந்தோஷமாக இருக்கின்றோம் என்று அந்த மீன் நினைத்து கொண்டு சந்தோஷமாக அந்த மீன் தொட்டியில் வாழும். ஆனால் பெற்றோர்களாகிய நீங்கள் ஒரு விஷயம் சிந்திக்க வேண்டும். மீன் தொட்டியில் இருக்கும் மீன்களைப் போல் நம் பிள்ளைகளின் வாழ்க்கை இருந்துவிடக்கூடாது. நம் பிள்ளைகள் வெளியே வர வேண்டும். காலத்திற்கு ஏற்றாற்போல் காலம் கற்றுக் கொடுக்கும் பாடத்தை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் நம் பிள்ளையும் வெற்றி பெற அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. நம் அனைவருக்கும் தெரியும் நோக்கியா போன். ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லார்கிட்டையும் நோக்கியா ஃபோன் இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒருத்தர்கிட்டையும் அந்த நோக்கியா ஃபோன் இல்லை. அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கீங்களா நண்பர்களே? காலத்திற்கு ஏற்றாற்போல் நாம் மாறவில்லை என்றால், அந்த மாற்றம் ஏற்படவில்லை என்றால் ஒரு பொருள் அழிந்துவிடும். நோக்கியாவுடைய கம்பெனியை மைக்ரோசாஃப்ட் கம்பெனி மிக குறைந்த விலையில் இப்போது வாங்கி இருக்கின்றது. நோக்கியாவுடைய முதலாளி அவர் பேசுகின்றார். அவர் என்ன சொல்கின்றார் என்றால், காலத்திற்கு ஏற்றாற்போல் நான் மாறாத ஒரே காரணம்தான் இன்று மார்க்கெட்டில் நாங்கள் இல்லாமல் போய்விட்டோம்.
ஒரு காலத்தில் நோக்கியா போன் மட்டுமே தலை சிறந்த போனாக இருந்த காலகட்டத்தில் போட்டியாளர்கள் போனில் கேமராவை கொண்டு வந்தார்கள். அப்போது அந்த கம்பெனியில் வேலை செய்யும் ஊழியர்கள் அந்த முதலாளியிடம் சென்று, சார் இந்த மாதிரி ஃபோனில் கேமரா கொண்டு வராங்க, இதை நாமளும் கொண்டு வரலாமா அப்படின்னு கேட்டாங்களாம். ஏன்பா ஃபோன் பேசுறதுக்கு மட்டும்தானே, கேமரா எதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ தன்னுடைய நிறுவனம் அவ்வப்போது தன்னை வலுப்படுத்தி கொள்ள போகாமல் போன காரணத்தினால் இன்று நோக்கியா போன் எங்கே இருக்கிறது என்று தெரியாமல் போகின்றது. ஸோ பெற்றோர்களே, மீன் தொட்டியில் இருக்கும் மீனை விட கடலில் இருக்கும் மீன் எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொள்ளும். அதே போல் காலத்திற்கு ஏற்றாற்போல் நாம் நம்மை நம் பிள்ளைகளை வளர்த்து வந்தோம் என்றால் அவர்கள் மிக பெரிய உயரத்தை எட்டுவார்கள். சரித்திர புத்தகத்தில் பார்த்தீர்கள் என்றால் போட்டியில் பங்கு பெற்றவர்களும் போட்டியில் வெற்றி பெற்றவர்களும் போட்டியில் தோற்றவர்களுக்கும் சரித்திர புத்தகத்தில் இடம் இருக்கின்றது. ஆனால் வெறுமெனே நின்று வேடிக்கை பார்த்தவர்களுக்கு எந்த சரித்திர புத்தகத்திலும் இடம் இல்லை. ஆகையால் நாம் ஏதேனும் ஒன்று விஷயம் அடைய வேண்டும் என்றால் களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். அந்த வேலையை மிக சிறப்பாக கிட்டத்தட்ட 49 ஆண்டுகள் மிக திறமையாக செய்து கொண்டிருக்கும் ஸ்டீஃபன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுக்கள், உங்கள் பலத்த கரவொலியோடு. கிட்டத்தட்ட 22 ஆண்டுகளுக்கு முன்னால் அவருடைய தந்தையாரை நான் சந்தித்தேன். நான் அப்போதுதான் ஊத்தங்கரைக்கு முதல் முறையாக வருகிறேன். அப்போது அவருடைய தந்தையாரை பார்க்கின்றேன். மிகப்பெரிய மனிதர். அவருடைய எண்ணம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு கிராமப்புற மக்கள் ஆங்கிலத்தில் பேச வேண்டும், கிராமப்புற மக்கள் எதற்கும் சலித்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்க வேண்டும். அந்த எண்ணத்தில் துவக்கப்பட்டதுதான் இந்த கிரைஸ்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். அவரை இன்று நினைத்து பார்க்கும்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அந்த பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் ஸ்டீஃபன் மற்றும் அவருடைய துணைவியார் கவிதா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அந்த பணியை மிக சிறப்பாக தொடர்ந்து தம்பியும் செய்து வந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆசிரியர்கள் தான் ஒரு பள்ளிக்கு மிகப்பெரிய தூணாக இருப்பவர்கள். அந்த வகையில் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். குறிப்பாக இன்று வரவேற்புரை ஆற்றிய என் மாணவி கீர்த்தனாவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.